திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள சேகல் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வகுப்பறை கட்டிடத்தின் மேற்கூரையில் சிமெண்ட் காரை பெயர்ந்து விழுந்ததில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் நான்கு மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஐயப்பன் வழங்க கேட்கலாம். ஐயப்பன் வணக்கம், என்ன நடந்தது ஐயப்பன்? விவரங்களை நீங்க பதிவு பண்ணல.
ஆ வணக்கம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள சேகல் ஊராட்சி உள்ளது. இதில் உள்ள அரசு நடுநிலை பள்ளியில் த எண்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ப பயின்று வருகின்றார்கள். இன்று மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் மாணவர்கள் வந்து பாடம் நடத்தி கொண்டிருந்த போது, படித்துக் கொண்டிருந்த போது ஐந்தாம் வகுப்பு கட்டிடத்தில் மேற்கூரையான காரை இடிந்து விழுந்ததில் நான்கு மாணவர்கள் காயமடைந்தனர். உடனடியாக பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் வந்து திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். இதில் பலத்த காயமடைந்த தேசிகன் என்ற மாணவன் மட்டும் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேற் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். மற்ற மாணவர்கள் திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த கட்டிடம், ஐந்தாம் வகுப்பு கட்டிடமானது, இப்போ விபத்து நடந்த இந்த கட்டிடமானது கட்டி முடிக்கப்பட்டு ஒரு ஓராண்டு கூட நிறைவு பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.